பெற்றோர்கள் தான் பொறுப்புதாரிகள், பெற்றோர்கள் தான் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். உங்களுடைய செல்வங்கள், இந்த குழந்தை செல்வங்களை நீங்கள் எவ்வாறு செலவழித்தீர்கள் என்ற கேள்விகள் உங்களிடம்தான் கேட்கப்படும். அத்தகைய அந்த குழந்தை செல்வங்களை நாம் எவ்வாறு வளர்த்து அவர்களுக்கு எப்படி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு எழுச்சியை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தில், ஏதோ பள்ளிக்கூடத்தில் படித்தால் மட்டும் பெரிய வாழ்க்கையிலே முன்னேற்றம் வந்துவிடாது. ஏன்னா அவன் தடம் புரண்டு போறதுக்கும் தடம் மாறி போறுவதற்கும் நிறைய சைத்தான்கள் இருக்குது. அதெல்லாம் கண்காணித்து தடுக்க வேண்டிய கடமைகள் உங்களுக்கு இருக்குது. எல்லாரும் இன்னைக்கு எல்லாம் என்ன இன்னொரு என்னன்னு சொன்னா துபாய் கனவு எல்லாரும். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு சென்னையில ஒரு கடையில, ரெடிமேட் கடையிலையோ ஹார்ட்வேர் கடையிலையோ சேர்த்து விட்டு இருந்துடலாம். திரும்ப இதே நிலைமை தான் ஏற்படும். இந்த சமுதாயம், இந்த மக்கள் இதே நிலைமையில் தான் இருப்போம். உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு முக்கியமாக சொல்லப்பட உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு தயவு செய்து பொன்னையோ நகையோ பொருளையோ சேர்க்க வேண்டாம். அந்த பெண் குழந்தைக்கு கல்வியை கொடுங்கள், அது போதும். உங்க பெண் குழந்தைக்கு கல்வியை கொடுத்து ஒரு நல்ல ஒரு டிகிரியை கொடுத்தா தன்னால பொழைச்சுக்கூடாது. யாருடைய உதவியும் யாருடைய தயவும் தேவையில்லை. நீங்க எவ்வளவு நகை போட்டாலும் அதை வர்றவன் வித்து தின்ட்டு போயிடுவான். ஆனா யாராலையும் அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்விதான். அந்த கல்வியை பெண் குழந்தைகளுக்கு கொடுங்க. நீங்க இறுதி வரை அந்த கல்வி அந்த பெண் குழந்தைகளை காப்பாற்றும். மாணவர்களுக்கு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாரும் தான் சுய காலில் சுய சம்பாத்தியத்தில் நிற்க வேண்டும். அடுத்தவர்களை சார்ந்து நிற்க வேண்டாம். இன்றைக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியில் நாம் மரியாதைக்குரிய தமிம் ராசாவை நான் அழைத்திருக்கிறேன் என்றால் உங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக அவர் இருக்கிறார். ஒரு அரசு ஊழியராக தொடங்கி இன்று ஒரு பெரிய அரசு அதிகாரியாக விளங்குகிறார். மிக எளிமையானவர். அரசு ஊதியம், அரசு உத்தியோகம் என்றால் என்னென்ற தெரியாத நம் கீழக்கரை மக்கள். இதெல்லாம் இந்த மாதிரி நாங்க வந்து கூப்பிடுற ஆட்களை வச்சு தெரிஞ்சுக்கிடணும். நீங்க அரசு உத்தியோகம்னா என்ன, அரசு ஊதியம் என்ன, ஏன் அதற்காக யாரும் சிந்திக்கவில்லை, ஏன் அந்த மாதிரி ஒரு உத்தியோகம் இருக்கிறத பத்தியே நினைச்சு பார்க்கறது இல்ல. அது அரசு உத்தியோகத்திற்கு என்ன எக்ஸாம் எழுதணும், எப்படி அதுக்கு தேர்வாகணும், அரசு உத்தியோகம் ஆகிறதுக்கு எவ்வளவு பேர் போட்டி போடுறாங்க. ஆனா கீழக்கரை மக்கள் அதை பத்தியே சிந்தனையே கிடையாது. ஒரு குரூப் ஒன் எக்ஸாம், அரசு எக்ஸாம் நம்ம பள்ளியிலே நடக்குதுன்னா கீழக்கரையில இருந்து எழுதுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வெளியூர்ல இருந்து வந்து நம்ம பள்ளியில வந்து சென்டர்ல எழுதிட்டு போறாங்க.
அப்ப படித்து விட்டு அவ்வளவுதான், படித்தா முடிஞ்சு போச்சு, நான் படிச்சுட்டேன், டிகிரி வாங்கிட்டேன், இல்ல ஏதோ பட்டம் வாங்கிட்டேன்னு சொல்லி கையில வச்சுக்கிட்டு வேலை வேணும் வேலை வேணும்னா எவன் வேலை கொடுப்பான்? நீ என்ன முயற்சி செய்தாய்? பெற்றோர்களாக நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்க குழந்தைக்கு படிக்க வச்சீங்க, வேலைக்கு சேர்த்தீங்களா? அரசு உத்தியோகத்துல நமக்குள்ள இடஒதுக்கீடு முதல்ல நிரப்புனீங்களா? இடஒதுக்கீடு கேட்டு போராடுகிறோமே, அந்த இடஒதுக்கீடை நாம் பெறுகிறோமா? அந்த இடஒதுக்கீடை நிரப்புறதுக்கு நமக்கு மாணவர்கள் இருக்கிறார்கள் இல்லை உள்ளபடியே அத்தகைய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். எல்லாத்துக்குமே என்ன ஃப்ரீயா கிடைச்சா போதும், கொண்டு வந்து கொடுக்கணும், இலவசம், இலவசத்துக்கு ஆசைப்பட்டு இருக்கிறோம். அந்த இலவசமே நம்மளை அழித்து விடும். இந்த இலவசம் என்றைக்கு இலவசம் இலவசம் நமது ஓட்டு உரிமை அனைத்து உரிமையை இழந்து இன்று நாடே அனாதையாக யார் கையிலே சிக்கி சின்ன பின்னமாகும் சூழ்நிலை என்ன ஆகுது? நம்மிடம் விழிப்புணர்வு இல்லை, மக்களிடம் விழிப்புணர்வு இல்லை. உங்களை ஏமாத்த யார் வேணாலும் வந்து ஏமாத்திட்டு போயிடலாம். ஒரு அரசு அதிகாரி தப்பு செய்கிறான், அரசு ஊழியர் தப்பு செய்கிறான், ஒரு ஆட்சியாளர்கள் தப்பு செய்கிறார் என்று நாம் கீழே இருந்து வேடிக்கை பார்த்திருக்கோம். ஏன் அந்த இடத்தில் உன்னால் இருந்து அதை திருத்துவதற்கு, இந்த நாட்டை பாதுகாக்குவதற்கு அரசு கொடுக்கும் இலவசங்களை பெரும் அற்ப சூழ்நிலையில் தான் நீங்க இருக்கிறீங்களா? பரிசுகள் கொடுத்தால் சரி, இலவசங்கள் மைசூர் பா அரை கிலோ ஃப்ரீன்னு சொன்னா அங்க கியூ நிற்கும். இதுதான் நம்ம மக்கள். இதை மாற வேணும். அந்த மாதிரி இலவசத்திற்கு ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு ஊரில் எலி தொல்லை ரொம்ப அதிகமா இருந்திருக்குது. எலி தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கும்போது அந்த எலிய தொல்லைகளை எப்படி குறைக்கிறதுன்னு தெரியவே இல்லை. அப்ப அரசன் அரசன்ட்ட வந்து மக்கள்லாம் முறையிடுறாங்க, எலி தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, என்ன செய்யலான்ட்டு. இந்த அரசன் என்ன பண்ணிருக்குது, அந்த எலிய பிடிக்கிறதுக்கு நிறைய வேலைகள் பண்ணிருக்காங்க. அப்பவும் எலி அரசு ஊழியர்களால போதுமான எலிகளை ஒழிக்க முடியவில்லை. உடனே என்ன பண்றாங்க, ஒரு திட்டம் போடுறாங்க, இந்த எலிகளை வந்து மக்களே ஒழிக்க வேண்டும். சரி, மக்கள் வந்து சும்மா எலிய நீ வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொன்னா எல்லாம் வளர்த்துறோமா? இல்ல. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மரம் வளர்க்க சொன்னா வளர்ப்போம், அந்த நிலைமை தான். அந்த மாதிரி எலிய எல்லாரும் ஒழிக்கிறதுக்கு பாடுபடுங்கண்டா யாரும் வரல. உடனே அரசு என்ன பண்றாரு, எலியை யாரு பிடிச்சு கொண்டு வந்து கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு ஒரு தங்க காசு கொடுக்குறேன்ட்டாரு. உடனே மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, டெய்லி எலியை கொண்டு வந்து பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்து தங்க காசு வாங்கிட்டே போனாங்க.
அரசர் என்ன பண்றாரு, தங்க காசு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. மக்களும் எலியை பிடிச்சு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா மக்கள் யாருமே உழைக்கவே போகல, வேலைக்கே போகல, எல்லாம் எலி வேட்டைக்கே போயிட்டாங்க. ஏன்னா இங்கதான் உழைக்காம காசு, எலி பிடிச்சாவே காசு, தங்க காசு கிடைக்குது. சரி, இந்த திட்டத்தின் மூலமா எலி ஒளிஞ்சிச்சான்னு பார்த்தா எலி ஒளியல. மன்னருக்கு ஆச்சரியம், என்னடா இவ்வளவு நாளாச்சு இன்னும் எலி வந்துகிட்டே இருக்குது, இருக்க இருக்க அதிகமாகுது, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா தான் தெரியுது, எல்லாரும் வீட்டுல எலியை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எலி பண்ணையே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காசு வருதே, எலியை கொடுத்தா அரசர் காசு தர்றாரு, நம்ம வீட்டுல எலியை வளர்த்து வளர்த்து கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எலியே வீட்டுல வளர்க்க ஆரம்பிச்சு அந்த நாடு என்ன ஆகுது, இன்னும் அதிகமா மோசமாகி இருக்கிற விவசாய நிலங்கள்லாம் பாழாகி இந்த எல்லாரும் இலவசத்தை நம்பி போனதுனால ஒரு கட்டத்தில் மன்னர் பரிசு தருவதை நிப்பாட்டி விட்டார். இவங்களுக்கு திருப்பி போய் விவசாயம் பண்றதுக்கு விவசாய நிலமும் கிடையாது, எதுவும் இல்லாம வீணா போயிட்டாங்க. ஸோ மக்கள் நீங்க சிந்திக்கணும் முதல்ல. நாம ஏமாறாத வரைக்கும் நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. இறைவன் அறிவை எல்லாருக்கும் படைத்திருக்கிறான், அதை எத்தனை பேர் முறையாக பயன்படுத்துகிறோம். இறைவன் திறமைகளை எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறான், அதை எத்தனை பேர் சரியான பாதையில் பயன்படுத்துறாங்க. அந்த இருக்கிற திறமைகளை திருட்டுத்தனம் பண்ணுவதற்கும் அடுத்தவர்களை ஏமாற்றுவதற்கும் தான் அந்த திறமையை பயன்படுகிறத தவிர நாம் முன்னேறுவதற்கோ நமது சமுதாயத்தை முன்னேறுவதற்கோ நமது நாட்டை முன்னேற்றுவதற்கோ அந்த திறமைகளை யாரும் பயன்படுத்துவதில்லை. ஸோ இத்தகைய சூழ்நிலை இருக்கிறோம்னா இதை மாற்றக்கூடிய சூழ்நிலை அடுத்த தலைமுறையாவது, அந்த தலைமுறைக்காவது உங்களது ஆதரவையும் உங்களது பொறுப்புமிகு அந்த மாணவர்கள்ட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அளித்து இந்த மாணவர்கள் வருங்கால அப்துல் கலாமாகவும் வருங்கால ஆசிரியர்களாகவும் வருங்கால அரசியல் அதிகாரிகளாகவும் இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டில் போலிகளை ஒழித்து ஒரு நல்லாட்சி அமைந்திட இந்த மாணவ சமுதாயம் இன்றைக்கு என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் இந்த நாட்டில் எத்தகைய ஒரு போராட்டங்கள் நடந்தாலும் மாணவ சமுதாயங்களா எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, பார்க்கறாங்க, மாணவர்கள் என்ன செய்கிறாங்க. ஏன்னா மாணவர்கள் நினைத்தால் வெற்றி நடக்கும், மாணவர்கள் களத்தில் இறங்கினால் அது வெற்றி நிச்சயம். அதனாலதான் என்ன பண்ணுவாங்க, போராட்ட களத்தில் மாணவர்கள் மட்டும் வந்துடக்கூடாதுன்னு பார்ப்பாங்க.
சோ மாணவர்களால நிச்சயம் சாதிக்க முடியும் என்று யார் நம்புறா? அரசாங்கம் நம்புது, அரசியல்வாதிகள் நம்புறாங்க. ஆனா பெற்றோர்களாகிய நாம் நம்புறதில்லை. நம் குழந்தைகளால் சாதிக்க முடியும். அந்த மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். உனக்குள் இருக்கிற திறமையை நீ உன்னால் முடியும் என்பதை நாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் உங்களது மாணவர்கள் நீங்க நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துல நீங்க கூட இருக்கணும். எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு தெரியல. ஒரு மாணவர்கள் வெற்றிக்கு பின்னால் அந்த பெற்றோர்கள் தான் இருக்க வேண்டும். நல்ல குழந்தைகள் இந்த நாட்டின் கண்கள். அழகாக எனது தந்தை ஒரு அழகான ஒரு பாட்டு எப்பவுமே பாடுவார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராகுவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை என்று அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி நீங்க வளர்ப்புல தான் ஒவ்வொரு குழந்தைகள் இருக்குது. தயவு செய்து பெற்றோர்களுக்கு நான் வேண்டிக் கொள்வது, உங்களது குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு நல்ல ஒரு மாணவர்களின் அறிவுகள், அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து வீணாகாத அளவுக்கு நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எரியலாமா என்று அழகாக மகாகவி பாரதி பாடியிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு நல்ல மாணவர்களை அவருடைய அறிவுகளை வீணாக்காமல் இந்த நாட்டுக்காகவும் தன் வீட்டுக்காகவும் தன் ஊருக்காகவும் நாம் ஒரு நல்ல ஒரு போர் வீரர்களை பெற்றிருக்கிறோம் என்ற தன்னம்பிக்கையோடு நம்பிக்கையோடு பெற்றோர்கள் நாம் ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த இந்த